ஜெய் பீம் ஜெய்பீம் ரொம்ப சந்தோஷம் மேடியில் இருக்கிற இம்மாண்ணன் அண்ணன் அவங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சின்னு வார்த்தைகள் ஏன்னா நிறைய யங் டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து தொடர்ந்து வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நல்ல விஷயங்கள் பண்ணுறக்கார் இந்த தரிசையில் ரொம்ப நல்ல விஷயம் எங்கள் தொடர்ந்து இருங்க அந்த அந்தனிதாஸ் அண்ணன் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இங்கே இருக்கிறது அண்ட் சிவகம் யூஸ் மேடம் பயங்கர இன்ஸ்பை இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன் ஸோ அவங்க இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் கல்பனா அம்பேத்கர் நல்லா இருந்தது ஓகே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அண்ட் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அறிவுக்கு வந்து பிறந்தநாள் நல்ல வாழ்த்துக்கள் தான் சார் அறிவு வந்து காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் பண்ணுறப்ப தான் ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ண அறிவை உதயா மூலமாக தான் நான் பார்த்தேன் அறிவு வந்து ஃபஸ்ட்டு பாடினதே வந்து அம்பேத்கருடைய அந்த வாழ்க்கை வரலாறு அவர் வந்து பாடினார் எனக்கு ஃபஸ்ட் டைமாக என்ன சொல்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு கலை இலக்கியங்களில் கலை இலக்கியத்தை அரசியல் படுத்தணும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு ஈமாக இருந்தது அப்படிதான் சினிமாவுக்குள்ளேயே வந்தோம் ஸோ கலை இலக்கியங்களை அரசியல் வடிவும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஸோ கலை மக்களுக்கானது நம்ம பயன்படுத்துகிற கலை அது அரசியல் தன்மையோடு இருக்கணும் அப்படின்றது தான் யோசனை ஸோ அந்த யோசனைக்குள்ளே இருக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு தான் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் அந்த அடிப்படையில் அறிவு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாக நான் வந்து பார்க்குறேன் இந்த இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் வந்து இந்த மியூசிக் வடிவத்தில் அதுவும் மொழி ரீதியாகவும் சரி அறிவு வந்து ஏற்படுத்தின தாக்கம் வந்து மிகப்பெரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து அன்னைக்கு ஃபஸ்ட் டே அறிவு முன்னாடி வந்து பாடி காட்டின அறிவு அதிலிருந்து இருக்கிற அறிவை இருக்கிற ஒரு மாற்றத்தை நான் தொடர்ந்து அவன் கூடவே இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அண்டு வந்து காலாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்து அவனுக்கு எழுதுனா ஒரு பெரிய சாங் ஒன்று எழுதுனா அதுவும் வந்து ஒரு போராட்ட தான் அது அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது கால திரைப்படங்களில் அண்டு வந்து அவன் வந்து எழுதின காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் உள்ள அறிவு எழுதின பாடல்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்களை வந்து எழுதியிருந்தான் அண்ட் எனக்கே பாடல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அறிவு சில பாடல்கள் அதில் வந்து எழுதியிருக்கான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அப்போ தான் அறிவுடைய அந்த லிரிக் அந்த அரசியல் தன்மையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க முடிஞ்சது அண்ட் அறிவுக்கு ஒரு அரசியல் தன்மை இருந்தது இங்கே என்ன பார்க்கறதுக்கு முன்னாடியே அறிவும் பாபா சாப் அம்பேத்கருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு மாணவனாக இருந்தது வந்து எனக்கும் அறிவுக்கும் ஒரு பெரிய நெருக்கத்தை வந்து உண்டாக்குச்சு ஸோ அது அதன் தான் அறிவு கூட ரொம்ப நெருங்க முடிஞ்சது ஆனால் அதே நேரத்தில் அரசியல் தன்மையை அரசியல் கருத்துக்களை எப்படி வந்து எளிவ வடிவமாக மாக்கி மெயின் ஸ்ட்ரீம் பிளாட்ஃபார்மில் வந்து ஆடியன்ஸை வந்து கனெக்ட் பண்ணுறது இது ஒரு பெரிய சவால் ஆக்சுவலி இப்போ நான் திரைப்படம் எடுக்க வரப்போ கூட வந்து நம்ம கதை அப்புறம் நம்ம யோசிக்கிற அரசியல் தன்மை வந்து இங்கே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுமா இவங்க ஆக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்றதே வந்து சந்தைப்படுத்துதலில் தான் ஒரு மெயின் ஃபோக்கஸாக இருக்குது அண்ட் வந்து அதை வந்து வணிகம் மயமாக்குதல் இல்லை வந்து அது வணிகத்துக்கு உட்பட்டுருக்கா இங்கே சந்தைப்படுத்துகிறவர்கள் யார் சந்தையில் யார் பொருளும் வாங்குறது ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ இப்படி இருக்கிறப்போ சந்தையாளர்கள் இந்த மாதிரியான அரசியல் தன்மைகளில் அதுவும் வந்து தலித்துகளுடைய லைஃப்பை அடிப்படையாக கொண்ட அரசியல் தன்மை உள்ள விஷயங்களுக்கு வந்து எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்த காலகட்டத்தில் தான் எங்களுடைய வாழ்க்கை அதாவது திரைப்பயணத்துலேயும் சரி இசை வடிவங்களையும் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ அப்படி வந்து அறிவு வந்தப்போ அறிவுடைய ஸ்டைல் இருக்குல்ல வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் அண்ட் அந்த அந்த எக்ஸ்ப்ரெ அந்த தன்னை வெளிப்படுத்துதல் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிற ஒரு லாங்குவேஜாக இருந்தது அண்ட் உலக அளவில் இன்னைக்கு வந்து இந்திய ஆர்டிஸ்ட் அண்ட் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் அண்ட் ரேப்பு இது வந்து வந்து பயங்கர பாப்புலர் மியூசிக்காக இருக்கிறதுனால ஒரு பாப்புலர் மியூசிக்கோட வடிவத்தில் அரி அறிவு பாடுறதுனால அது ஒரு பாப்புலர் மீடியம் ஒரு பாப்புலர் ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியாக அது கனெக்ட் ஆச்சு ஸோ அப்படி ஈஸியாக கனெக்ட் ஆகிறப்போ அறிவு பாடுற பாடல்கள் இருக்கிற அரசியல் தன்மையும் வந்து அவங்கக்கிட்ட போய்ட்டு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சுது இது ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் ஸோ ஒரு மீடியம் கையாளுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மீடியம் வந்து ஏற்கனவே இங்கே பாப்புலராக இருக்குது அந்த மீடியமுக்குள்ளே நம்ம விரும்புகிற அரசியல் தன்மையை அதோடய மீடியத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அப்ளை பண்ணுறப்போ இங்கே எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆறத வந்து என்னால வந்து ஈஸியா பார்க்க முடிஞ்சது அப்படிதான் அறிவுக்கு வந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப சாதாரணமா இது வந்து கிடைச்சிடாது அதுக்கு முன்னாடி நிறைய பாப்புலர் மீடியம்ல இல்லாம நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் வந்து இங்கே வந்து இருந்திருக்குறாங்க அதுக்கு வந்து முக்கிய முக்கியமான காரணம் அதுக்கு முக்கிய முக்கியமான உதாரணம் வந்து கே குணசேகரன் ஐயா நம்ம வந்து சொல்லலாம் அண்ட் வந்து தலித் சுப்பையா சொல்லலாம் ஏன்னா இவங்க வந்து மேடை தோறும் வந்து நிறைய பாடல்களை வந்து பாடிருக்காங்க ஆனால் அந்த பாடல்கள் எல்லாமே வந்து சம சூப்பராக இருக்கும் ஆனால் ஆடியன்ஸை போயிட்டு வந்து ரீச் ஆகிருக்காது ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமலே இருந்தது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மென்சிம் மியூசிக்கு இல்லை மெயின்சிரிம் ஆடியன்ஸை கனெக்ட் பண்ண முடியாத தனி இசை கலைஞர்கள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க ஸோ ஆனால் வந்து வேர்ல்ட் லெவலில் பார்க்குறப்ப தனி இசை கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்தது ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தது அவங்களால முடிஞ்ச பாடல்களை பாட முடிஞ்சது குறிப்பாக வந்து பிளாக் இசை கலைஞர்களை நம்ம வந்து இதில் வந்து நிறைய ஆஃப்ரிக்கன் மியூசி மியூசிஷியன்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் கென்ட்ரி கிளாமர்லேருந்து எக்கச்சம் பியான்சி கென்ட்ரி கிளாமரு அண்டு இவங்களாம் தான் நமக்கு பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க கென்ட்ரி கூட இப்போ ரீசண்டான ஒரு விஷயம் ஒரு சாங் கூட வந்தது அண்டு அவங்கள பார்க்குறப்ப வந்து நமக்கு பயங்கர பொறாமையாகவும் இருந்தது அவங்க பில்லியன்ஸ் கணக்கில் மக்களை ரீச் பண்ணாங்க பெரிய அளவில் அந்த பாடல்கள் சந்தைப்படுத்தப்பட்டது மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவில் ரீச்சில் இருக்கிறாங்க ஆனால் வந்து நம்மளால ஏன் இதை இங்கே வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுல்ல அந்த கேள்வியை நோக்கி தான் இந்த என்ன சொல்கிறது இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து போச்சு இன்றைக்கி வந்து அறிவு கேஷ்லெஸ் கழிவு கலெக்டிவில வந்து பாடினதுக்கப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதில் வந்தாங்க நிறைய பேர் பாடினாங்க அப்படியே வந்து மெயின்ஸும் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க மெயின்ஸும் சினிமாவில் இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பித்தாங்க குறிப்பாக அறிவு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து ஒரு பாடல் வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அண்டு தனுஷ் அவர்கள வெ வடசென்னை படத்தில் வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது அண்டு என்னுடைய திரைப்படங்களில் அறிவு தொடர்ந்து எழுதுறது ஏ ஒளி அப்படின்ற பாட்டு சார்பட்டா பரம்பரையில் வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்ந்து ஸோ அவனுடைய திரைப்பட பாடல்களும் கூட வந்து அதில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலையும் வந்து கம்ப்ரமைஸ் பண்ணாமல் வந்து அதை ஈஸியாக இலகுவா மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ஒரு கை தேர்ந்தோனா மாறி இருக்குதுன்னு நினைக்கிறப்ப வந்து உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அரியோட மிக முக்கியமான பாடலாம் நான் நினைக்கிறது வந்து கள்ள மௌனி வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது அந்த கள்ள வந்து பயங்கரமா அந்த வேர்டை வந்து அது ஒரு இண்டி மியூசிக்ல வந்து வெளியே வந்து நாங்க தான் தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீளம்ல தான் ஆனா அந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது ஆப்ரோ ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தோம் அந்த பாட்டு அண்ட் வந்து செம்ம சக்சஸ்ஃபுல்லான சாங் அந்த இடத்துல தான் அறிவுக்கு வந்து இன்னொரு ஒரு முகம் வந்து தெரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல நிறைய சாங் ிருந்தான் ஆனால் அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்தி மியூசிக்கில் வந்து என்ஜாமி பாட்டை வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணிச்சு அண்ட் அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து சந்தோஷ் நாராயணன் ப்ரொடியூசராக இருந்தது அண்டு தியோட அவங்க பாடினது அதோடு சேர்ந்து அறிவுடைய எழுத்து இருக்குல்ல அது ரொம்ப சாதாரணமான எழுத்து இல்லை அந்த எழுத்தை வந்து ஒரு தலைமுறையுடைய ஒரு பல தலைமுறைகளுடைய குரல்களை வடிவத்தை என்ன சொல்கிறது ஒரு பெரிய அரசியலை வந்து வார்த்தைகளாக மாற்றி குழந்தைங்கக்கிட்ட கூட ஈஸியாக ரீச் பண்ண முடிய அளவுக்கு வந்து அதில் ஒரு பெரிய ஒர்க் வந்து நிகழ்ந்தது ஆனால் அதன் பிறகு அந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள்லாம் வந்து அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது அவன் வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு உண்மையிலே பயங்கர ஸ்ட்ரகில்ல இருந்தால் அந்த ஸ்ட்ரகிளுக்கான பதில் தான் இந்த பன்னிரெண்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன் அவன் லைஃப்பில் அவனுக்கு அவன் ரொம்ப சென்சிட்டிவ்வானவன் ஈஸியாக எமோஷன்லாம் ஆகிடுவான் ரொம்ப ச ரொம்ப இப்போ எப்படி பாடல்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு தீப்பொரிய மாதிரி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக பாடுவான் ரொம்ப இமோஷனலாக லவ் அப்படிலாம் இருக்கிறான்ல ஆனால் வந்து நேரடியாக பார்த்தா சின்ன குழந்தை தான் அவன் ஆனால் வந்து அப்படியே நம்ம தாளாட்டி அப்படி ஊக்கிட ஓகேடா விட்றான் ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா அவனுக்கு வந்து அப்படியே அழகாக இலகுவா புரிய வச்சு இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி ஏன்னா சமூகத்தில் நிறைய இஷ்யூக்கள் நடக்குது நிறைய பிரச்சனைகள் நடக்குது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ரியாக்ட் பண்ண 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 வந்து என்னென்னா நம்ம டைல்யூட் ஆகிட்டே இருக்கிறோம் ஏன்னா நம்ம கோவப்படுறது மூலமாவோ இல்லை வந்து உணர்ச்சி வசப்படுறது மூலமாவோ இல்லை வந்து நம்ம விரும்புகிற மாதிரியான ஒரு சமூகம் இங்கே வந்து அமைந்துருமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஆனால் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லவே இல்லை இல்லை மனிதர்கள் வந்து பல வித்தியாசமான எண்ணங்களும் உணர்ச்சி அதாவது உணர்வுகளும் கொண்டவர்கள் அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கேட்டகரியில் வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியாது ஆனால் அறிவு ரொம்ப சிம்பிளாக அவங்ககிட்ட இருந்து எல்லாரையும் பார்ப்பான் அவனை மாதிரி எல்லோரும் இருக்கணும்னு நினைப்பான் அப்படி அப்படி எல்லாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து அறிவுக்கு நிறைய அவனுடைய பர்சனல் லைஃப்பில் அண்ட் அவனுடைய மனதில் நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு அந்த நிறைய பிரச்சனைகள் வரப்போ நான் வந்து இந்த மியூசிக் வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கெல்லாம் வந்து அறிவு வந்து ஒரு டைமில் வந்து யோசிக்க ஆரம்பித்தேன் ஆனால் வந்து அறிவு வந்து தொடர்ந்து என்கிட்ட அடிக்கடி வந்து அவன் பேசுவான் அவனுடைய வேலை என்னன்றது மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் அவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் இது ஏன் முக்கியமான வேலை நம்ம ஏன் இதை பண்ணணும் நம்ம பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க இது இன்னொருத்தர் வந்து பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ காலமாகும் ஸோ இது அப்படி நம்மளால விட்டு போயிட முடியாது இது ஒரு ஃபைட் தான் இந்த ஃபைட் வந்து சாதாரண ஃபைட் கிடையாது இது வந்து பல நூற்றாண்டு காலமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் சாஹ் அம்பேத்கர் வந்து இதை ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பார் இந்தியாவுடைய வரலாறு என்பதே வந்து பௌத்தத்துக்கும் பார்ப்பனியத்துக்குமான போர் அப்படின்னு சொல்லுவார் ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போர் இது இந்த போர்ல வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு சுலுஜியஸ் மாதிரி வந்து நம்ம நிக்கிறோம் நம்ம இல்லனாலும் வேற ஒருத்தர் வருவாங்க ஆனால் நமக்கு ஒரு ஸ்பேஸ் இப்போ கிடைச்சிருக்கு அந்த ஸ்பேஸை நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம விரும்புற நம்ம நினைக்கிற ஜனநாயகத்தன் ஜனநாயகத்தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்மளால முடிந்த அளவுக்கு நம்முடைய ஆர்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் மேக்ஸிமம் வந்து எனக்கும் அறிவுக்குமான டிஸ்கஷன் இருக்கும் அண்ட் அந்த அதை வந்து அறிவு வந்து தன்னுடைய இந்த பன்னிரண்டு பாடல்களை உருவாக்கி நிறைய பாட்டு வச்சுருக்கான் அதில் பன்னெண்டு மட்டும் தான் இப்ப வந்து ரிலீஸ் பண்றான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எப்படி இவனால பன்னிரெண்டு பாடல்கள் இவனால வந்து உருவாக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று இது அவனுடைய போராட்டம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவனால வந்து மியூசிக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதில் வந்து ஃபு பண்ணியிருக்கிறான் அண்ட் வந்து அவன் வந்து அவன் எழுதியிருக்கிறான் அவனே மெட்டமைச்சிருக்கிறான் அண்ட் வந்து இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு தனியாகலாம் நின்று இருக்கிறான் இது எல்லாமே அவனே வந்து தேர்ந்தெடுத்தது சோனி கிட்ட போனதும் அவனுடைய கால் தான் அவனுக்கு நிறைய பேர் வந்து அவங்க கேட்டாங்க ஆனாலுமே வந்து சோனி மியூசிக் கூட நம்ம போகணும் அப்படின்ற எடுத்ததும் அவனுடைய கால் தான் ஸோ இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அண்ட் வந்து அவனுடைய வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமான காலகட்டமாக நான் பார்க்குறேன் நான் இந்த பன்னிரெண்டு பாடல்களில் பல பாடல்கள் பலவிதமாக மக்களுக்கு கொண்டு போய் சேரும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் எனக்குமே வந்து பிடிச்சது வந்து அந்த ராசாத்தி பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் நான் அவட்ட சொன்னேன் கேட்டோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அதில் சொல்றது மியூசிக்காகவும் சரி அந்த ஃபீமேல் சிங்கரை யூஸ் பண்ணதாக இருக்கட்டும் அந்த லிரிக் வந்து பயங்கரமாக அந்த ஒரு பயங்கரமாக அடி ரொம்ப என்னோட எனக்கு ஈஸியாக வந்து அது கனெக்ட் ஆச்சு அப்புறம் வந்து சார்பாக பாடல் வந்து பயங்கரமாக இருந்தது ஸோ நிறைய பாடல்கள் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்கள் வந்து அவன் கொடுத்துருக்கான் அண்டு வந்து நிச்சயமாக இது வந்து மக்களுக்கு மிக நெருக்கமான ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோனி டெஃபினட்டாக இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க அவங்க ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது அண்டு பெரிய மக்கள் வந்து சோனி நிறுவனத்தோடு அந்த சோனி மியூசிக்கோடு வந்து நெருங்கிய ஒரு உருவோடு இருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு பாடல்கள் பலவிதமாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு அறிவோட போராட்டத்துக்கு இது ஒரு முதல் படியாக தான் நான் நினைக்கிறேன் நான் இதை ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இதில் அறிவுக்கு நிறைய நிறைய கற்றுப்பான் அப்படின்னு நினைக்கிறேன் அறிவு வந்து ரொம்ப எக்ஸ்பிரசிவாக இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கான் இதில் வந்து நிறைய கற்றுக்கிற இடமும் இருக்குது இதில் கிடைக்கிற விமர்சனங்களை வந்து சரியாக நீ வந்து எடுத்துக்கோ ஏன்னா வந்து விமர்சனங்கள் மட்டும்தான் ஒரு கலைஞனை வந்து சரியாக பண்படுத்தும் விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் நான் சொல்கிறேன் எதிர்மறையான விமர்சனங்களை பற்றி நமக்கு எப்போவுமே கவலை இல்லை அது ஜஸ்ட் அப்படி இக்னோர் பண்ணிட்டு நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும் அண்ட் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்முடைய கலையை பண்படுத்துவதற்கு மக்களை மக்களிடம் சென்று நம்முடைய கலை சரியான அளவில் சேருவதற்கு நம்ம வந்து கரெக்டாக நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு மேடையா இது முதல் மேடையா எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ட் சந்தோஷம் இந்த நேரத்தில் அறிவு கூடவே இருக்கிற சில தொடர்கள் இருக்கிறாங்க பாலச்சந்திரன் இருக்கிறான் கார்த்தி இருக்கிறான் கல்பனா நிறைய பேர் இருக்கிறாங்க இவனை வந்து கைவிடாதவர்கள் இவர்கள் எல்லாரும் அவங்களுக்கு நான் வந்து இந்த வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நீங்களாக இல்லைன்னா வந்து அறிவு இல்லை ஏன்னா வந்து அவனை வந்து நீங்கள் பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் வந்து அறிவோட அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய உறவுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அண்டு ஊடகத்தா இருக்கும் என்னுடைய நன்றிகள் இந்த இது வந்து சரியான அளவில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம் அண்டு ரொம்ப மகிழ்ச்சிதான் அறிவு பெரிய இது ரொம்ப சந்தோஷம் அண்ட் வந்து உன்னை பார்த்து நிறைய பேர் வந்து வரணும் நிறைய பேர் வந்து கலையை மக்களுக்கானதாக தான் மாற்றணும் மக்க சரியான அளவு பயன்படுத்தி இது வந்து நம்ம விரும்புகிற சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலைக்கான முதல் படியாக அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஜெய் பீம் நன்றி ஜெய் தேங்க் தேங்க்யூ